வ உ சிதம்பரனார் திறமைமிக்க வழக்கறிஞர், பெரும் செல்வந்தர், அள்ளி கொடுத்த கொடைவள்ளல். தனது இறுதி காலத்தில் வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி உயிர் நீத்த கதை பலருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. ஆங்கில அரசு இந்தியர்கள் எல்லா வகையிலும் அடிமைப்படுத்தியதைக் கண்டு கொதித்த வ உ சி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி ஸ்ரீ நேவிகேஷன் என்ற கம்பெனியை தொடங்கினார். இந்தியாவிலிருந்து பிரான்ஸ் வரை சென்று சொந்தமாக கப்பல் வாங்கியவர். அதனால் அவருக்கு கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெருமையோடு அழைத்தனர். இவரது போராட்டங்களை கண்டு கோபமடைந்த ஆங்கிலேய அரசு தேச துரோக வழக்கு சுமத்தி அவர்கள் மீது அவரை செக்கிழுக்க வைத்து வழக்காட தடை விதித்து அவரை கீழே தள்ளியது. அவரை பெரும் துன்பத்தில் ஆழ்த்தியது. லட்சத்தில் வாழ்ந்த மனிதர் சென்னைக்கு பஞ்சம் பிழைக்க வந்தார். மண்ணெண்ணெய் கடை வைத்து தெரு தெருவாக விற்று பசியாற்ற முயன்றார். எல்லோருக்கும் சொத்து எவ்வளவு எவ்வளவு என்று எழுதி வைப்பர். ஆனால் வ உ சி சற்று வித்தியாசமாக எழுதினார் உயிலை. எனக்கு எந்த சொத்தும் இல்லை என்றும் யார் யாருக்கு எவ்வளவு கடன்கள் கொடுக்க வேண்டும் என்றும் எழுதி வைத்திருந்தார்.